ரோகிணியால் லாக்கப்பில் இருக்கிற முத்து, சகுனி வேலையை பார்த்த அருண், இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜயா பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட போவோம் வீட்டில் இருக்கிறவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கியமாக ரோகிணியினுடைய மகனாக இருக்கிற கிருஷ் விஜயா கிட்ட படாத பாடுபடுறாரு. இதனால் ரோகிணி இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் முடிச்சுட்டு விஜயாவை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி லோக்கல் ரவுடி சிட்டிக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. லோக்கல் ரவுடி சிட்டிக்கிட்ட நடந்த விஷயத்தை சொல்லி ரதி அண்ட் தீபனோட வீட்டில் மிரட்ட சொல்கிறாங்க. அடுத்ததா முத்துக்கிட்ட மனோஜ் கேட்ட உதவிப்படி முத்து ரதி தீபனோட வீட்டுக்கு போயிட்டு சமாதானம் பேசுகிறாரு. ஆனால் அவங்க சமாதானம் ஆகாமல் பணம் வேணும் அப்படிங்கிற குறிக்கோளோட பேச ஆரம்பிச்சதும் முத்து பணம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கராராக பேசிட்டு கிளம்பிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த லோக்கல் ரவுடி சிட்டினுடைய அடியாட்கள் ரதி அண்ட் தீபனோட குடும்பத்தை அடிச்சுட்டு பழிய முத்து மேலே போட்டுடுறாங்க. உடனே முத்து மேலே ரதி தீபனோட வீட்டில் இருக்கிறவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறாங்க. அதன்படி போலீஸ் வீட்டுக்கு வந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அருண் போலீஸ்கிட்ட முத்துவை பார்த்து இவன் என்னோட குடும்பம் தான், இவனோட மனைவி சாதாரண பூ விற்கிறவங்க, இவனும் சாதாரண டிரைவர் தான் அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிற விதமாக சொன்னதுனால முத்துவுக்கு கோபம் வந்து சும்மா சும்மா எங்களை பார்த்து சாதாரணமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டாம், எல்லாருமே சாதாரணமானவங்க தான், ஏன் இவனும் சாதாரண போலீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா போலீஸ் முத்துவை லாக்கப்பில் போட்டுடுறாங்க. அடுத்ததாக வெளியே வந்த போலீஸ்கிட்ட அருண் சொன்னது என்ன அப்படின்னா, நான் எப்போதுமே நியாயத்து பக்கம் தான் பேசுவேன், அவன் எல்லாமே என்னோட குடும்பமே கிடையாது, முரட்டு பையன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, கொஞ்ச நாள் அவன் ஜெயிலே இருக்கட்டும், இந்த மாதிரி சகுனி வேலையை பார்க்குற அளவுக்கு போலீஸ்கிட்ட கொளுத்து போட்டுட்டு போயிடுறாரு. செய்யாத தப்புக்கு லாக்கப்பில் இருக்கிற முத்துவை மீனா நிச்சயம் வெளியே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.